திருவடியை வணங்கி, அகத்திய பெருமான் திருவடியை வணங்கி, என் பிள்ளைக்கு நோய் இல்லாத வாழ்க்கையை கொடுங்க ஐயா. அதுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
முன்பொரு முறை ஆசி வழங்கி அகத்தியனிடம் பெற்றிருக்கின்றீர்கள்.
அந்த பிள்ளைங்க வீட்டில் இருக்குங்கய்யா, இது அடுத்த பிள்ளைங்கய்யா.
முழு நம்பிக்கையோட பயணப்படணும்.
எனக்கு இன்னொரு சந்தேகம் இருக்குங்கய்யா.
நவபாசானம் கலந்த இறை அருளால் கலந்த விபூதி இது.
நான் பிறப்பால் வந்து வேத மதம், வேறு மதம் பிறப்பால்.
பிறப்பால் எவரும் மதத்தால் பிறப்பதல்ல,
நாங்கள் கலக்கல, சிவபெருமான் கலந்துருக்காரு. நம்பிக்கையோடு இருக்கையில் அது
சரிங்கய்யா.
இடையில் கிடைப்பதுதான் மதம்.
வேலை பார்க்கும்.
நான் இப்போ வணங்கிக்கிட்டு இருக்கிறது உங்களை அகத்திய பெருமானை வணங்கிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு காரணம் என்னன்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆதி நிலையை அணுமூல குருவாக, அணு மூலக்கூறிலிருந்து பெறுகின்ற குருவாக வலம் வருபவன் சிவம் என்று அழைத்தேன் வளைக்கின்றோம். அத்தகைய சிவத்திலிருந்து பிரிகின்ற ஆற்றல் பல்வேறு நிலை கொண்ட வடிவங்களாக தன்மைகளாக வலம் வருகின்ற பொழுது காலப்போக்கில் அமர்ந்த தலமதில் தடமதில் இருக்கின்ற முன்னோர் மூத்தோர்கள் மூலமாக மாறுகின்ற நிலை என்று அதனை ஒருபுறம் ஒதுக்கி ஆசிகள் அகத்தியன் வழங்கி உன் நிலை மாறுவதற்குரிய மகவு நிலை சுபிட்சம் அடைவதற்குரிய ஆசிகளை அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம். இறை திருநீற்று சாம்பலை சித்தனிடமிருந்து பெற்று ஆற்றலோடு சபைக்கு ஒரு முறை வந்து கோமாதா பூஜை கண்டிருக்கிறாய் அல்லவா? அந்நிலையோடு நம்பிக்கை நிலையோடு வலம் வருகின்ற பொழுது நிச்சயமாக படிப்படியாக திருநீற்றினை தன்னுடைய இல்லமதில் வைத்து அணிந்து நம்பிக்கை நிலையோடு வலம் வருகின்ற பொழுது மாற்றங்கள் அவரவர்களுடைய உயர்கர்ம வினை நிலைகளை நீக்குவதென்பது, பாவசாப விமோசன நிலைகள் வழங்குவதென்பது, ஞான நிலையோடு பரப்புகின்ற அற்புத பணியோடு இப்பணியையும் ஆற்றி வருகின்ற சபையிலிருந்து அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். நிச்சயமாய் நிலை மாறும் ஆசிதனை பஞ்சபூதங்களின் சார்பாக வந்து நின்ற அப்பஞ்சபூதம் குளிர்விக்கின்ற அற்புதமான நிலை போல் உம்முடைய நிலை குளிர அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய.
விபூதி வச்சிருக்கீங்களா ஐயா?